கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த டிசம்பர் மாதம் 12ஆம் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. இயேசு தம்முடைய சீஷர்களை ஊழியத்திலே பயிற்சி விட்டு வரார் இல்லையா? அவங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கிறாருங்க, விசுவாசத்துல பயிற்சி கொடுக்கிறாரு. அப்படியே கொடுத்துக்கிட்டு வரும்போது இந்த மார்க்கு 11ஆம் அதிகாரத்துல
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். அவர்கள்
இயேசுவானவர் பிதாவை இணைக்கிற ஒரு அனுபவம் பாருங்களேன். எப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்க. கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு விசுவாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தால் நீங்கள் நின்று ஜெபிக்கும் பொழுது ஒருவர் பேரில் உங்களுக்கு குறை உண்டானால் அந்த குறையை நீங்கள் என்ன செய்யுங்க, மன்னிங்கன்றார். இப்ப நம்மகிட்ட நிறைய பிரச்சனை தெரியுமா? மன்னிக்கிற விஷயத்துல சில ஆட்கள் சொல்லுவாங்க மன்னிச்சுட்டேம்பாங்க, ஆனா மன்னிக்க மாட்டாங்க. மனசுல மன்னிக்க மாட்டாங்க, வாயில மன்னிச்சுன்னு சொல்லிடுவாங்க. இது மன்னிக்காத வரைக்கும் உங்களுக்குள்ள அந்த குற்ற உணர்வு உள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி உள்ள இருந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். உங்களை நிம்மதியா இருக்க விடாது, நிம்மதியா இருக்க விடாது. நீங்க அதை தூக்கி அப்படியே வெளியே கத்தர் மேல வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், கத்தர் மேல வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் இந்த தொல்லை உள்ள இருக்காதுல்ல, உங்களுக்கு மன உறுத்தல் என்ன செய்யாது, வராது. அதனால யாருடைய தவறா இருக்கட்டும், தப்பிதமா இருக்கட்டும், அதை அப்படியே தூக்கி மன்னிச்சுட்டு கத்தர் மேல வச்சிருங்க, கத்தர் மேல பாரத்தை வச்சிருங்க, அவர் பார்த்துக் கொள்வார். நம்ம மன்னிக்கலன்னு வைங்களேன், பரலோகத்துல இருக்கிற நம்முடைய தேவன் நம்மளை என்ன செய்ய மாட்டாரா, மன்னிக்க மாட்டாரா? அப்போ உங்க வாழ்க்கைக்கும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் ஒரு லிங்க் இருக்குதா? நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்கிறத கத்தர் பாக்குறாரா? அதை மறந்துட்டீங்களான்னு கத்தர் பாக்குறாரா? மன்னிச்சுட்டீங்களான்னு பாக்குறாரா? இதையெல்லாம் பார்த்துதான் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்னு ஆசீர்வதிப்பார். நீங்க நினைக்கலாம், நம்முடைய நான்லாம் எப்படி ராமுழுவதும் ஜெபம் பண்றேன், உபவாசிக்கிறேன், கர்த்தருக்காக ஓடுறேன், பிரயாசப்படுறேன், வேலை செய்யறேன், ஊழியம் செய்றேன், இருக்கட்டும், நல்லது. மன்னிக்கிறீங்களா? மன்னிக்கிற குணம் உண்டா? மன்னித்து மறந்து விடுகிற குணம் உண்டா? தாவீது சவுலுடைய சிறிய தகப்பன் சீமேயின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் இவனை அப்சலோமுக்கு பயந்து ஓடும்போது தூசிக்கிறான். பேலியாளின் மகனே, இரத்த பிரியனே, சூதுள்ளவனே, தொலைந்து போ, தொலைந்து போ, சவுலுடைய ஆட்சியை கெடுத்தவனே அப்படின்னு சொல்லி திட்டுறான். ஆனால் திரும்பி வரும்போது ராஜா என்னை மன்னிங்கன்றான். அவன் சொன்னா மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி காலத்துல தன்னுடைய மகனாகிய சாலமோன் சொல்வான், சீமே இப்படி செய்தான், யோவாப்பு இப்படி செய்தான் அப்படின்னு சொல்லி அவனுடைய மனசுல இருந்ததை பூரா அவன்கிட்ட சொல்லிட்டு செத்து போயிடுறான். பழி வாங்குறது யாரு? சாலமோன் தானே பழி வாங்கணும். சோத்திரம். நீங்க சில பெற்றோர்லாம் அப்படிதான், இவன் எப்படிப்பட்டவன், இவன் இந்த குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம், நமக்கு துரோகம் பண்ண குடும்பம், உன் மனசுல வச்சுக்கன்னு சொல்லிட்டு செத்து போயிடுவாங்க. அந்த பிள்ளைகள் அதே வைராக்கியத்துல இருந்தோம், அதே மாதிரி வேலை செய்யும். அதெல்லாம் கூடாது. பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? மன்னிக்கணும். மன்னியாதிருந்தால் ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். மன்னிப்பை குறித்த காரியம் நமக்கு இன்றைக்கு இயேசு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் நின்று செபிக்கும் பொழுது ஒருவர் பேர்ல குறை உண்டானால் நீங்க அதை மன்னிச்சு மறந்துருங்கன்றாரு. நிறைய பேர் மன்னிக்கிறீங்க, மனசுக்குள்ள வச்சிருக்கீங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, அருமையான அம்மா அப்பா, அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் தூக்கி தூர போட்டு மனச தாயின் பால் மறந்த குழந்தையை போல அந்த ஆத்மாவை அடக்கி அமர பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். நீங்க ஆசீர்வாதமா இருக்கலாம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கிற தேவன் மன்னிக்கிறது போல நாங்களும் மன்னித்து வாழ மறந்துவிட கர்த்தர் உதவி செய்கிறார். கேட்கிறோடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.